மஹிந்த ராஜபக்சவுக்கு தேவையான பாதுகாப்பு வழங்க தயார், அரசாங்கம் அறிவிப்பு. என்டிடிவி உலக உச்சி மாநாட்டில் பங்கேற்க உள்ள ஹரிணி. யாழில் கைதான சட்டத்தரணிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் அவதானம். புதிய பிரேரணையை முற்றாக நிராகரிக்கின்றோம். பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தினால் இலங்கையர்கள் நன்மை அடையவில்லை. பேரவையில் இலங்கை அறிவிப்பு. விசேட விலைக்கழிவில் விலை உயர்ந்த கைபேசி விளம்பரத்தை நம்பி லட்சங்களை இழந்த யாழ் இளைஞன். மஹிந்தவுக்கு தூக்கு தண்டனை. தலைவர் பிரபாகரனை காப்பாற்றிய போர் நிறுத்தம். சரத் பொன்சேகா. போலீஸ் ஆணைக்குழு அரசின் கட்டுப்பாட்டுக்குள். தயாஸ்ரீ ஜெயசேகர. தாஜுடீன் கொலை விசாரணையால் கலக்கமடைந்த குடும்பம். உண்மைகள் வெளிப்படுத்தப்படும். சுனில் வட்டகல தெரிவிப்பு. வடமாகாண சட்டத்தரணிகள் பணிப்புறக்கணிப்பில். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்களை மதிப்பிட்டு அறிவித்தால் அவருக்கான பாதுகாப்பை வழங்குவதற்கு அரசாங்கம் தயார் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்துரைக்கையில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நிலைமைகளை மதிப்பீடு செய்ததன் பின்னர் பாதுகாப்பு வழங்குவதில் எவ்வித பிரச்சினையும் இருக்காது என அரசாங்கம் ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதிக்கு உறுதியளித்துள்ளதாகவும் பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே இந்த விடயம் தொடர்பில் எவ்வித பிரச்சினையும் இருக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி சிறிது காலமாக பில்லியன் கணக்கான அரசு நிதியை அனாவசியமான முறையில் செலவு செய்துள்ளதாகவும் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குற்றம் சுமத்தியுள்ளார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இணைந்து என்டிடிவி உலக உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கலந்து கொள்ள உள்ளார். என்டிடிவி உலக உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகளாவிய ரீதியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த மாநாட்டில் உலகில் தற்போது மிகவும் செல்வாக்குமிக்க சில பிரபலங்களை ஒன்றிணைக்கும் என கூறப்படுகின்றது. அவர்களில் தற்போது பதவியில் இருக்கும் இரண்டு பிரதமர்களான இந்தியாவின் நரேந்திர மோடி மற்றும் இலங்கையின் ஹரிணி அமரசூரிய மற்றும் இரண்டு முன்னாள் பிரதமர்களான பிரித்தானியாவின் ரிஷி சுனக் மற்றும் ஆஸ்திரேலியாவின் டோனி அபோட் ஆகியோரும் பங்கேற்க உள்ளனர். இந்த உச்சி மாநாடு எதிர்வரும் அக்டோபர் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய திகதிகளில் புதுடெல்லியில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பொம்மைவெளி பகுதியில் முறைகேடான விதத்தில் காணி எழுதிய குற்றச்சாட்டின் கீழ் பெண் சட்டத்தரணி ஒருவர் நேற்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட நிதிசார் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சட்டத்தரணி விசாரணைகளின் பின்னர் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். இதன்போது அவரது கடவுச்சீட்டு முடக்கப்பட்டதுடன் வெளிநாட்டு பயணத்தடையும் விதிக்கப்பட்டு பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு ஆட்பிணைகளுடன் குறித்த சட்டத்தரணி விடுவிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக யாழ் பொம்மைவெளி பகுதியில் உள்ள காணிகளை முறையற்ற விதத்தில் எழுதியதற்காக இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. மல்லாகத்தைச் சேர்ந்த சட்டத்தரணியை இவ்வாறு கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சட்டத்தரணியை நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற காணி மோசடி வழக்குகளில் சில சட்டத்தரணிகள் நேரடியாக தொடர்பு பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கு தாம் நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக போலீஸ் தரப்பினர் தெரிவித்துள்ளனர்.
உரிய வகையில் தேடுதல் ஆணை இல்லாது போலீசாரால் சோதனை முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வடமாகாண சட்டத்தரணிகள் இன்று ஒருநாள் பணி புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளனர். இந்த நிலையில் யாழ்ப்பாண மாவட்டத்தின் அனைத்து நீதிமன்றங்கள் மற்றும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா உள்ளிட்ட மாவட்டங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் சட்டத்தரணிகள் இணைந்து போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இந்த போராட்டமானது யாழ்ப்பாணத்தில் உள்ள நீதிமன்ற வளாக முன்னிலையில் இன்று காலை ஆரம்பமானது. இந்த பணி புறக்கணிப்பு காரணமாக நீதிமன்ற நடவடிக்கைகள் ஸ்தம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சலுகைகளை பறித்து அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். மாத்தறையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் நிலவும் உலகளாவிய ஊழல் வலையமைப்பை ராஜபக்ச குடும்பமே கட்டுப்படுத்துகிறது. அவர்களின் சலுகைகளை பறித்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். தான் நீதியமைச்சராக இருந்தால் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகையிலிருந்து எடுத்துச் சென்ற பெறுமதியான பொருட்களை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பறிமுதல் செய்து அவரை கைது செய்வேன். இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்தின் போது வேலுப்பிள்ளை பிரபாகரனை தப்பிக்கச் செய்வதற்காக போர் நிறுத்தத்தை அறிவிக்குமாறு பணிப்புரை விடுத்து நான்காயிரத்திற்கு மேற்பட்ட ராணுவ வீரர்கள் கொல்லப்படுவதற்கு மஹிந்த ராஜபக்ச வழி ஏற்படுத்தி கொடுத்து தேச துரோகம் இழைத்துள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்து ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற விடுதலை புலிகளுக்கு இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை கொடுத்தார். என்னுடன் பணியாற்றிய முப்பத்தைந்து உயர் ராணுவ அதிகாரிகள் ஓய்வூதியமின்றி சேவையிலிருந்து நீக்கப்பட்டனர். அவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்க வேண்டாம் என ராஜபக்சக்கள் நிறுவனங்களை அச்சுறுத்தினர். நாங்கள் பயங்கரவாதிகளுக்கு எதிராக போராடுகிறோம், ஆனால் அவர் அவர்களுக்கு பணம் கொடுக்கிறார். எமது அரசியலமைப்பின்படி அவருக்கு தண்டனை தூக்கு தண்டனையை வழங்க வேண்டும். இந்த அரசாங்கத்திற்கு துணிவிருந்தால் அது தொடர்பில் மீள விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாத உரிமைச் சட்டம் ரத்து செய்யப்பட்டிருந்தாலும் அவர்களது பாதுகாப்புக்கு தேவையான நடவடிக்கைகள் கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சில முன்னாள் ஜனாதிபதிகள் தங்கள் பாதுகாப்பிற்காக பயன்படுத்திய வாகனங்களை தற்போது ஒப்படைத்துள்ளனர். எனினும் அது அந்த சட்டத்தில் உள்வாங்கப்படவில்லை என குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பு என்பதால் வாகனங்கள் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான பிற விடயங்கள் தொடர்பாக ஏதேனும் கோரிக்கை விடுக்கப்பட்டால் அது குறித்து நடவடிக்கை எடுக்க தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். அரசமைப்பின் பதினேழாவது திருத்தத்தினூடாக போலீஸ் ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட்டு சுயாதீனமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்று முழுமையான அரசியல் தலையீட்டினால் போலீஸ் ஆணைக்குழு அதன் சுயாதீனத்தை இழந்துள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர விசனம் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசமைப்பின் பதினேழாவது திருத்தத்தினூடாக போலீஸ் ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட்டு சுயாதீனமாக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வெவ்வேறு காரணிகள் தொடர்பில் போலீஸ் ஆணைக்குழுவுக்கு அதிகாரங்களும் வழங்கப்பட்டுள்ளன.
இடமாற்றம், நியமனங்கள் உள்ளிட்ட அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருந்தன. ஆனால் தற்போது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளின் நியமனங்கள் அரசியல் தலையீடுகள் காணப்படுகின்றன. அரசமைப்பின் ஊடாக தமக்கு உறுதிப்படுத்தப்பட்ட சுயாதீன தன்மையை போலீஸ் ஆணைக்குழு கைவிட்டுள்ளது. அரசின் அழுத்தத்தின் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் எதற்காக இவற்றை அனுமதிக்கின்றார்? தற்போது சகல அதிகாரங்களும் போலீஸ் மா அதிபருக்கு வழங்கப்பட்டு பதினேழாவது திருத்தத்திற்கு முன்னர் காணப்பட்டதை போன்று போலீஸ் ஆணைக்குழு முழுமையாக அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரின் தேவைக்கேற்ப போலீஸ் மா அதிபர் செயற்படுகின்றார். தற்போது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் நாளுக்கு நாள் இடமாற்றம் செய்யப்படுகின்றனர். பொருத்தமற்றவர்கள் பதவிகளில் நியமிக்கப்படுகின்றனர். விரைவில் இது தொடர்பில் பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக நாம் நடவடிக்கை எடுப்போம். சேவையில் இருந்தபோது காயமடைந்த சுமார் நானூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் நாடளாவிய ரீதியில் இருக்கின்றனர். அவர்களுக்கு இலகுவாக பொறுப்புகளை மாத்திரம் நிறைவேற்ற முடியும். ஆனால் அவர்களுக்கு மிகவும் கடினமான பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நீண்ட நேரம் நிற்க முடியாதவர்கள் போக்குவரத்து பிரிவில் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். இது அவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதியாகும். எனவே அவர்கள் இது தொடர்பில் மனிதாபிமானத்துடன் சிந்தித்து செயற்படுமாறு போலீஸ் மா அதிபரிடம் கேட்டுக்கொள்கிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ள இலங்கை தொடர்பான தீர்மானத்தை இலங்கை அரசாங்கம் நிராகரித்துள்ளது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவது தொடர்பான தீர்மானம் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் நேற்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் வாக்கெடுப்பு இல்லாமல் இந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. இலங்கையில் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தை மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு நீடிக்கும் திருத்தப்பட்ட ஐநா தீர்மானத்திற்கு இருபத்தி இரண்டு நாடுகள் இணை அனுசரணை வழங்கி கையெழுத்திட்டுள்ளன. குறித்து புதுப்பிக்கப்பட்ட வரைவு கடந்த அக்டோபர் முதலாம் தேதியன்று ஜெனீவாவில் முன்வைக்கப்பட்டது. தீர்மானத்தின் முக்கிய அனுசரணையாளர்களாக பிரித்தானியா, கனடா, மாலாவி, மொண்டெனிக்ரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா உள்ளிட்ட நாடுகள் காணப்படுகின்றன. இந்த நிலையில் குறித்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அதனை நிராகரிப்பதாகவும் இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வரும் செயற்பாடுகள் காரணமாக நாட்டில் மனித உரிமைகள் உறுதி செய்யப்பட்டு வருவதுடன் இனங்களுக்கு இடையான நல்லிணக்கமும் கட்டியெழுப்பப்பட்டு வருகின்றது. மிக குறுகிய காலத்திற்குள் நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகள் குறித்து அரசாங்கம் தொடர்ச்சியான உறுதியான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. எனவே உள்நாட்டு செயல்முறைகள் மூலம் தனது சொந்த மக்களின் உரிமைகளை முன்னேற்ற இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறது. அத்துடன் இலங்கையில் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகத்திற்கு கடந்த நான்கு வருடங்களில் அதிகாரம் வழங்கப்பட்டிருந்த போதிலும் அதனால் இலங்கை மக்களுக்கு எவ்வித நன்மையும் கிடைக்கவில்லை என்பதை உயர்ஸ்தானிகரின் அறிக்கையிலும் தெளிவாகின்றது. இதன் அதிகாரத்தை நீடிப்பதால் இலங்கையில் உள்ள சமூகங்கள் பிளவுபடுத்துவதற்கும் சுய நலன்களுக்குமான வாய்ப்பை உருவாக்கும். அதேபோன்று ஒற்றுமை, நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் இலங்கை அரசாங்கம் குறித்த தீர்மானத்தை நிராகரிப்பதாக அறிவித்துள்ளது.
பொய்யான ஆதாரங்களை உருவாக்கி ராஜபக்சக்களை சிறையில் அடைக்கும் அரசாங்கத்தின் முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பெல்மடுல போவிட்ட பகுதியில் நடைபெற்ற மக்கள் கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய போதே நாமல் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி உலகம் முழுவதும் பயணம் செய்து திரும்பி வருவதில் பயனில்லை. நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி சர்வதேச மாநாடுகளுக்கு செல்ல வேண்டும். நாங்கள் அவர்களின் மனநிலையில் இல்லை. ஆனால் நாம் ஒரு சர்வதேச மாநாட்டிற்கு செல்லும் போது அந்த நாட்டு தலைவர்களை சந்திக்கும் போது அவர்களிடமிருந்து நாம் பெறும் நன்மைகள் குறித்து பேச வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். திருடர்களுடன் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு கடையை மூட வேண்டாம். சில நாடுகளுடன் அரசாங்கம் மோசடி ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்ட பின்னர் அதனை தவிர்த்து வருகிறது. கொடுக்க முடியாது என்றால் ஏன் ஒப்பந்தத்தில் உடன்பட வேண்டும் என நாமல் கேள்வி எழுப்பியுள்ளார். சமகால அரசாங்கம் திரைமறைவில் அரசியல் செய்வதாக நாமல் குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கத்தால் வேலை செய்ய முடியாத போது எமது வாயை மூடவும் சிறைகளை காட்டவும் நம் வாழ்க்கை அளிக்கவும் அரசாங்கம் முயற்சிக்கிறது. அவர்களுக்கு பயந்து நாம் அரசியல் செய்வதில்லை. பொய்யான ஆதாரங்களை உருவாக்கி நம்மை சிறையில் அடைக்க முயன்றாலும் அது வெற்றி பெறாது. ஏனென்றால் நம் மனச்சாட்சிப்படி நாம் எந்த தவறும் செய்யவில்லை என்பது நமக்கு தெரியும். அதனால் தான் நாம் சவால் விடுகிறோம். எம் மீது குற்றங்கள் இருந்தால் பாரபட்சமற்ற விசாரணைகளை நடத்துங்கள். தேவையற்ற விரல் நீட்டுவதை நிறுத்துங்கள் என நாமல் கோரிக்கை விடுத்தார். அரசாங்கம் நாளாந்தம் கனவு கண்டு வருகிறது. அதில் என்னையும் தந்தையும் அடிக்கடி வந்து செல்வதாக நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். ரக்பி வீரர் வசீம் தாஜுடீனின் கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் தீவிரமடைந்துள்ளதால் சிலர் கலக்கமடைந்துள்ளனர். அந்த கலக்கத்திற்கும் தாஜுடீனின் கொலைக்கும் இடையிலான தொடர்புகள் என்ன என்பது வெகு விரைவில் நாட்டுக்கு வெளிப்படுத்தப்படும் என பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், வசீம் தாஜுடீனின் கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாகவே சிலர் கலக்கமடைந்துள்ளனர். இந்த கலக்கத்துக்கும் தாஜுடீனின் கொலைக்கும் இடையிலான தொடர்புகள் என்ன என்பது விசாரணைகள் மூலம் வெளிப்படுத்தப்படும். குறிப்பிட்ட ஒரு குடும்பமே இவ்வாறு அளவுக்கு அதிக கலக்கத்தில் உள்ளது. அந்த குடும்பம் ராஜபக்ச குடும்பமா அல்லது வேறு குடும்பமா என்பதை எம்மால் கூற முடியாது. ஆனால் விசாரணைகளுக்கு அமைய உண்மைகள் வெளிப்படுத்தப்படும். கைது செய்யப்படுபவர்களின் வாக்குமூலங்கள் பெறப்படும். அவ்வாறான வாக்குமூலங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களை அடிப்படையாக கொண்டு மேலதிக விசாரணைகள் எவ்வித தடைகளுமின்றி முன்னெடுக்கப்படும். யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை என்றார். கடந்த வாரங்களுடன் ஒப்பிடுகையில் உள்ளூர் சந்தையில் முட்டை விலையில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி நாட்டில் பல பகுதிகளில் வெள்ளை முட்டை இருபத்தெட்டு ரூபாவுக்கும் சிவப்பு நிற முட்டை முப்பது ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக உற்பத்தியாளர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
இதேவேளை வாராந்த தேங்காய் ஏல விற்பனையில் இலங்கையின் சராசரி தேங்காய் விலை ஆறு தசம் எட்டு சதவீதம் உயர்வடைந்துள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி ஆயிரம் தேங்காய்களின் சராசரி விலை ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று ஒன்பத்தி இரண்டு ரூபாவாக பதிவாகியுள்ளது. உள்நாட்டு சந்தையில் பெரிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை நூற்று ஒன்பது முதல் நூற்று தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் சிறிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை நூற்று ஐம்பது முதல் நூற்று எழுபது ரூபாயாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விலை உயர்ந்த கைபேசி விசேட விலைக்களவில் விற்பனை என்ற போலியான விளம்பரத்தை பார்த்து இலங்கை மக்கள் பலர் பல லட்சம் ரூபாய் பணத்தினை இழந்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இருபத்தி ஒன்பதாம் குடியேற்ற திட்டம் பாண்டிருப்பு இரண்டு கல்முனை என்ற முகவரியைச் சேர்ந்த நபர் ஒருவர் விலை உயர்ந்த கைபேசிகள் இருப்பு இருப்பதாகவும் விசேட விலைக்களவில் மூன்று லட்சத்து முப்பத்து நான்காயிரம் ரூபாவுக்கு அதனை வழங்குவதாகவும் கூறி சமூக வலைதளங்களில் விளம்பரம் செய்துள்ளார். இந்த விளம்பரத்தை நம்பி பலர் அவரை தொடர்பு கொண்ட வேளை கைபேசியை வீட்டுக்கு கொண்டு சென்றே வழங்குவதாக கூறி முற்பணம் கேட்டுள்ளார். இந்த நிலையில் பலர் அவரது கணக்கு இலக்கத்திற்கு பணத்தை அனுப்பியுள்ளனர். பணத்தை வழங்கியவர்கள் அதன் பின்னரே தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்துள்ளனர். இதே போன்று யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரும் இவ்வாறு ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபாவை இழந்துள்ளார். இதுகுறித்து நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். நீதிமன்ற உத்தரவை பெற்று கல்முனை போலீசார் ஊடாக குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.